தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர்கள் சங்கத்தின் சார்பில் மாநில, மாவட்ட, வட்ட பொறுப்பாளர்கள் மட்டும் பங்கேற்கக்கூடிய ஒரு நாள் முழுவதும் மாபெரும் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. கிராம உதவியாளர்களின் வாழ்வாதார கோரிக்கைகளான வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம், கருணை அடிப்படையிலான வாரிசு வேலை, சிபிஎஸ் திட்டத்தில் பிடித்தம் செய்யப்பட்ட தொகை மற்றும் அரசு பங்கீட்டை ஓய்வு பெற்ற மற்றும் இறந்து போன ஊழியருக்கு வழங்க கோருதல், கிராம பணியை தவிர மாற்றுப் பணிகளுக்கு பயன்படுத்தக்கூடாது போன்ற கோரிக்கைகளை அரசு நிறைவேற்றிக் கொடுக்க வேண்டும் என வலியுறுத்தி அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்வதற்காக மாநில, மாவட்ட, வட்ட பொறுப்பாளர்கள் மட்டும் பங்கேற்கக்கூடிய ஒரு நாள் முழுவதும் மாபெரும் காத்திருப்பு போராட்டம் சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள வருவாய் நிர்வாக ஆணையர் அலுவலக வளாகத்தின் அருகில் நடைபெற்றது. தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர்கள் சங்கத்தினுடைய மாநில தலைவர் திருமலைவாசன் அவர்கள் தலைமை தாங்கினார். மாநில பொதுச் செயலாளர் எஸ் ரவி அவர்கள் கோரிக்கை விளக்க உரையாற்றினார். தலைமைச் செயலக சங்கத்தினுடைய தலைவர் திருமிகு கு வெங்கடேசன் அவர்கள் போராட்டத்தை துவக்கி வைத்து பேருரையாற்றினார். தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் சங்கத்தினுடைய மாநில பொருளாளர் ப தியாகராஜன் அவர்களும், தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர்கள் முன்னேற்ற சங்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் we Sundararaj அவர்களும், தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் ஒன்றிப்பின ஒன்றிப்பினுடைய பொதுச் செயலாளர் அண்ணா குபேரன் அவர்களும், தமிழ்நாடு பணி நிறைவு பெற்ற வருவாய் கிராம ஊழியர்கள் சங்கத்தினுடைய மாநில பொருளாளர் எஸ் மாதையன் அவர்களும் வாழ்த்துரைகளை வழங்கினர். கிராம உதவியாளர்களுக்கு வரையறுக்கப்பட்ட களமுறை ஊதியம் வழங்கிடக் கோருதல், அரசாணை முப்பத்தி மூன்றை ரத்து செய்து திரும்பவும் கருணையின் அடிப்படையில் வாரிசுகளுக்கு வேலை வழங்க கோருதல், பழைய முறையிலான ஓய்வூதியத்தை வழங்க கோருதல், சிபிஎஸ்ஸில் பிடித்தம் செய்ததை ஓய்வு பெற்ற மற்றும் இறந்து போன கிராம உதவியாளர்களுக்கு பிடித்த தொகையும் அரசு பங்கீட்டையும் வழங்கிடக் கோருதல், கிராம நிர்வாக அலுவலர் பதவி உயர்வு இருபது விழுக்காடு என்பதை மாற்றி முப்பது விழுக்காடாக உயர்த்தி வழங்க கோருதல், கிராம உதவியாளர்களை கிராம பணியை தவிர்த்து மற்ற பணிகளுக்கு பயன்படுத்தக்கூடாது என ஆணை வழங்க கோருதல், கிராம உதவியாளரை பணி நியமனம் செய்யும் பொழுது கல்வி தகுதி ஐந்தாம் வகுப்பு என்பதை குறைந்தபட்சம் பத்தாம் வகுப்பு என அறிவிக்க கோருதல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஒரு நாள் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது.
தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்கத்தின் சார்பில் கடந்த அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வேலூர்ல எங்க மாநில செயற்குழு நடைபெற்றுச்சு. அந்த வேலூர்ல நடந்த மாநில செயற்குழு எடுத்த முடிவின் பிரகாரம் நாங்க தமிழகத்துல கடந்த ஒரு மூன்று ஆண்டுகளாக தொடர்ந்து பல்வேறு போராட்டங்களை நடத்தி இருக்கிறோம். வட்ட அளவில், மாவட்ட அளவில், வட்ட அளவில் காத்திருப்பு போராட்டம் நடத்தி இருக்கிறோம், ஆர்ப்பாட்டம் செய்திருக்கிறோம், ஒரு நாள் விடுப்பு கொடுத்திருக்கிறோம். இப்படி தொடர்ந்து பல கோரிக்கைகள் நடத்தி போராட்டம் நடத்தியிருந்தாலும் கூட நம்முடைய ஒட்டுமொத்த குமரலை, நம்முடைய மன வலியை அரசுக்கு தெரிவிப்பதற்கு சென்னையிலே ஒரு போராட்டம் நடத்த வேண்டும் என்று நம்முடைய மாநில செயற்குழு பணித்தது. அதைத் தொடர்ந்து இன்றைய தினம் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஊழியர்களை நம்ம அழைத்து வரவில்லை. ஏனென்று சொன்னால் அரசாங்கத்தோட கவனத்துக்கு செல்வதற்கு ஒரு பெரிய மாசு தேவையில்லை. இருந்தாலும் தமிழகம் முழுவதும் வட்ட மாவட்ட பொறுப்பாளர்கள் மட்டும் இந்த காத்திருப்பு போராட்டங்களை கலந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி நாங்கள் வரவேற்றிருக்கிறோம். அதன் அடிப்படையில் எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம் ஒரு முப்பது ஆண்டு காலமாக இந்த கோரிக்கை வைத்திருக்கிறோம். தமிழக வரலாற்றில் ஒரு கோரிக்கை முப்பது ஆண்டு காலமாக நீடிக்கிறது என்று சொன்னால் பாவப்பட்ட கிராம வருவாய் கிராம ஊழியர் சங்கம் எங்களுடைய கோரிக்கை என்பதை இங்க வேதனையோடு பதிவிட கடமைப்படுறோம். அதோடு மட்டுமில்ல, ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது முன்னாள் முதல்வர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் கிராம உதவியாளர்கள் யாராவது இறந்து பணியில் இருக்கிறவங்க இறந்து விட்டார்னா அந்த குடும்பம் வாழ வழி தெரியாமல் தவிக்குமே என்பதை புரிந்து கொண்டு கருணை அடிப்படையிலே வாரிசுக்கு வேலை கொடுத்தார்கள். கடந்த இருபத்தி மூன்று ஆண்டுகளாக நாங்கள் பயன்பட்டு வந்த கோரிக்கை கடந்த ரெண்டாயிரத்தி மூணு எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சிறப்பு காலமுறை ஊதியத்தில் இருக்கக்கூடிய கிராம உதவியாளர்களுக்கு இனி கருணை அடிப்படையில வாரிசுக்கு வேலை வழங்க முடியாது என்று ஒரு உத்தரவு போட்டிருக்கிறார்கள். இது எதை காட்டுது? உள்ளபடியா மன வருத்தத்தை காட்டுது. இந்த கடந்த ரெண்டு ஆண்டுகள் மட்டும் நூற்றுக்கும் மேற்பட்ட என்னுடைய தோழர்கள் ஊழியர்கள் இறந்து போயிருக்கிறார்கள். அந்த குடும்பம் அப்பாவுடைய சம்பாத்தியத்தில் வாழ்ந்திருந்த குடும்பம் இன்னைக்கு வாழ வழி தெரியாமல் சாப்பிட வழி தெரியாமல் தத்தளிக்கிறார்கள் என்பதை இந்த அரசுக்கு நாங்கள் தெரிவிக்க கடமைப்பட்டுகிறோம். அதோடு மட்டுமில்ல, ஒரு நீண்ட நெடிய நாட்களாக இந்திய நாடு முழுவதும் பழைய முறையிலான ஓய்வூதியம் வேண்டும் என்று சொன்னால் ஒரு அரசு ஊழியர் ஒரு இருபத்தைந்து ஆண்டு காலம் முப்பது ஆண்டு காலம் மக்கள் பணி செய்துவிட்டு ஓய்வு பெற்ற பிறகு அவன் அதாவது வந்து ஒரு இதோடு ஏதாவது கௌரவமாக வாழ்க்கை நடத்த வேண்டும் என்று சொன்னால் ஓய்வூதியம் எப்படி முக்கியம் என்பதை புரிந்துதான் நம்முடைய முன்னோர்கள் பெற்றுக் கொடுத்த உரிமை. அதை இன்னும் நீங்கள் வீணடி கொடுக்காமல் இருப்பது காலம் தாழ்த்துவது சரியானது இல்லை. அதே மாதிரி எங்களுடைய கோரிக்கை சிபிஎஸ் ரெண்டாயிரத்தி ஏழுக்கு பிறகு பணிக்கு வந்த ஒட்டுமொத்த கிராம உதவியாளர்கள் சிபிஎஸ் திட்டத்திலே எங்களை அமர்த்தினார்கள். எங்கள்கிட்ட பிடிச்ச பணங்க பத்து வருடம் ஆயிடுச்சுங்க. ரொம்ப வேதனையான விஷயங்க. பத்து வருடம் ஆகி கூட எங்களிடம் பிடித்த பணத்தை திருப்பி கொடுக்கவில்லை. அதற்கு உண்டான பங்கீடு அரசு பங்கீடு வழங்கப்படவில்லை. இதையெல்லாம் கருணை கூர்ந்து இந்த அரசுக்கு நாங்கள் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த காத்திருப்பு போராட்டம் ஒட்டுமொத்தமாக தமிழகம் முழுவதும் வட்ட மாவட்ட பொறுப்பாளர்கள் இந்த அரசாங்கத்திற்கு எங்களுடைய மன வலியை, எங்களுடைய கோரிக்கை நியாயத்தை அரசு புரிந்து கொண்டு எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று இந்த கோரிக்கை வைக்கிறோம். இல்லை என்று சொன்னால் அதன் பிறகு எங்களுடைய அடுத்த நடவடிக்கை எதை நோக்கி போகும்? இன்னைக்கு வருவாய்த்துறை சங்கங்களுடைய கூட்டமைப்பிலே நாங்கள் அங்கம் வைத்திருக்கிறோம். தாசில்தாரிலிருந்து கிராம உதவியாளர் வரைக்கும் இருக்கிறோம். அதே மாதிரி ஜாக்டோ ஜியோ பேரமைப்பு, தமிழ்நாடு முழுவதும் கூடிய அரசு ஊழியர் ஆசிரியர் அமைப்பு, அவர்களை நோக்கியும் நாங்கள் இருக்கிறோம். எங்களுடைய நியாயமான கோரிக்கையை நீங்கள் பேசி எங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்க வேண்டும். இதுதான் இந்த அரசுக்கு நல்லது என்று இந்த போராட்டத்தின் மூலமாக நான் தெரிவிக்கிறேன். என்னுடைய பெயர் ஆர் திருமலைவாசன், தமிழ்நாடு வருவாய் கிராம சங்கம்.
நன்றி தோழர்.
தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர்கள் சங்கத்தின் இந்த காத்திருப்பு போராட்டத்தில் மாநில துணைத் தலைவர்கள் ஆர் ரவி, ஏ முத்தையா, ஆதி லட்சுமணன், ஆர் வெங்கடேசன், மாநில செயலாளர்கள் ஏ அப்துல் மஜீத், எஸ் ஜெயச்சந்திரன், பே செங்கமலை, எஸ் சிங்காரம், மாநில அமைப்பு செயலாளர் கே பெருமாள், மாநில தணிக்கையாளர் பி முருகேசன் உள்ளிட்டோரின் ஒத்துழைப்போடு இந்த காத்திருப்பு போராட்டம் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சென்னை மாவட்ட நிர்வாகிகள், சென்னை மாவட்ட தலைவர் ஏ மேகநாதன் அவர்களும், மாவட்ட செயலாளர் எம் கணேசன், மாவட்ட பொருளாளர் எஸ் அம்பேத்கர், மாவட்ட துணைத் தலைவர் சி ஹரிகிருஷ்ணன், மாநில செயற்குழு உறுப்பினர் ஆ பாபு உள்ளிட்ட குழுவினர் மேற்கொண்டிருந்தனர். தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர்கள் சங்கத்தினுடைய மாநில, மாவட்ட, வட்ட பொறுப்பாளர்கள் மட்டும் பங்கேற்ற ஒரு நாள் முழுவதும் மாபெரும் காத்திருப்பு போராட்டத்தை தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் எம் பி முருகையன் அவர்கள் முடித்து வைத்து பேருரையாற்றினார். தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர்கள் சங்கத்தினுடைய ஒரு நாள் முழுவதும் காத்திருப்பு போராட்டத்திற்கு வருகை தந்திருந்த சிறப்பு அழைப்பாளர்களுக்கும் சங்கத்தினுடைய நிர்வாகிகளுக்கும் சங்கத்தின் மாநில, மாவட்ட, வட்ட பொறுப்பாளர்களுக்கும் மாநில பொருளாளர் பி ராஜேஷ் கண்ணன் அவர்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டார்.